இங்க கணவன் மனைவி உறவு என்பது எவ்வளவு அழகான ஒரு உறவு அப்படின்றத வந்து நிறைய பேருக்கு புரியறதே கிடையாதுங்க. இங்க எல்லாருமே மனைவியை குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எல்லாரும் கணவனை குற்றம் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நிதர்சனமான ஒரு உண்மை என்னவென்று தெரியுமா நேயர்களே? கணவன் இல்லாமல் மனைவியால் வாழ முடியாது, மனைவியை இழந்து விட்டால் கணவனுக்கு வாழ்க்கையே கிடையாது என்று சொல்வது போல ஒரு ஈக்குவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழும் கணவன் மனைவிகள் மட்டுமே வாழ்க்கையினுடைய சொர்க்கத்தை வாழும் போதே காணுகிறார்கள் அப்படின்றதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. இதைத்தான் பாரதிதாசன் தன்னுடைய கவிதையிலே அழகாக சொன்னார். என்னவென்று தெரியுமா? வயதான ஒரு பெரியவர் தன்னுடைய மனைவியை பார்த்து கூறுவது போல அமைகிறது அந்த கவிதை. சதிராடும் நடையாளல்ல தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம் அவளுக்கு குழிகள் கண்கள், இருந்தும் எனக்கு எது இன்பம் நல்கும், அவள் இருக்கின்றாள் என்பதொன்றே எனக்கு இன்பம் நல்கும் என்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் கூறுவது போல அமைந்தது. அதாவது அவருடைய உடம்பு முன்னாடி மாதிரி இல்லைங்க, தோலெல்லாம் சுருங்கி போச்சு, கண்ணெல்லாம் வந்து குழி விழுந்து போச்சு, நிமிர்ந்து நடக்க முடியல, கூன் விழுந்து போச்சு. இப்படித்தான் அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்னுடன். இருந்தாலும் எனக்கு எது தெரியுமா சந்தோஷம், என் மனைவி இன்னமும் என்னுடன் உயிரோட இருக்கிறாளே அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் சொல்லுவார். இதைத்தான் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அழகான பாடல் வரிகளால் நமக்கு கொடுத்தார். எப்படி தெரியுமா? ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன். உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, உன் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ, உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. அதாவது ஆயிரம் பேர் என்னுடன் சொந்தம் சொல்லிக்க நின்னாலும் எனக்கு வேர் மாதிரி என்னை தாங்கி பிடிப்பவள் என் மனைவி, அவள் இல்லைன்னு சொன்னா எனக்கு வாழ்க்கையே கிடையாதுன்னு சொல்லி அழகான தன்னுடைய வைர வரிகளால் கவிதை தீட்டி இருப்பார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அதுபோல வாழ்க்கை இன்பமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைவது இருவரின் கைகளில் தான் உள்ளது. அதாவது கணவன் மனைவி ஆகிய இரண்டு நபர்களின் கைகளில் மட்டுமே உள்ளது. அதை விட்டுட்டு மனைவி மேல குறை சொல்றதோ இல்ல கணவன் மேல குறை சொல்றதோ நீங்க இருக்கீங்க அப்படின்னா இறுதி வரை குறை கூறிக்கொண்டே தான் வாழ வேண்டுமே தவிர வாழ்க்கையில் உள்ள ருசிகரம் உங்களுக்கு புரியாது. அதனால இன்னையில இருந்து உங்க மனைவியை நேசிங்க, உங்க கணவனை ஒரு படி அதிகமா நேசிங்க, சந்தோஷமா மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கையை வாழுங்க.